ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம குடும்ப கிச்சனில் இன்றைக்கி கேரளாவில் வந்து நம்ம மீன் குழம்பு வைக்கிறோம். கேரளாவில் நல்லா மீன் கிடைக்குன்னு சொன்னாங்கங்க. கொஞ்சம் மீனே கிடைக்கலைங்க. எல்லாம் மீன் வந்து தடத்து சட்டம் போல் இருக்குது. அதனால் நம்மளுக்கு மீனே கிடைக்கல. ரொம்ப கஷ்டப்பட்டு நம்மளுக்கு ஒரு கிலோ அயிலா மீன் மட்டும் கிடச்சிருக்கு. இது அயிலா மீனுன்னு சொல்கிறாங்க, நம்மளாம் அதுதான் சொல்லுவோம். பாக்கி உங்கள் ஊருங்களில் நீங்கள் பார்க்குறவங்க என்ன சொல்லுவீங்கன்னு தெரியாது, சொல்லுங்கள் எனக்கு. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வறுக்கிறதுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்குறோம், கட் பண்ணி வச்சுருக்குறோம். மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டு ஊற வச்சு வச்சுருக்குறோம். பார்த்திங்கன்னா நம்ம குழம்புக்கு இங்கே கொஞ்சம் புளி கரைசல் வச்சுருக்குறோம். வெங்காயம் நறுக்கி வச்சாச்சு. கருவேப்பிலை ஒரு கொத்து, நாலஞ்சு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கோம். கொஞ்சம் இஞ்சி பூண்டு துண்டு துண்டாக நறுக்கி வச்சுருக்குறோம். ஒன் ஒரு ஒரு பெரிய தக்காளி, ஒரு சின்ன தக்காளி ஒன்று வச்சுருக்குறோம். ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்குறோம். நம்ம வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கி வெள்ளை பூண்டு எல்லாம் போட்டு வதக்கி அரைச்சி வச்சுருக்குறோம். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம உளுத்து அது வெந்தயம் போட்டுக்கலாம் கொஞ்சமாக. வெந்தயம் பொரிஞ்சிடுச்சு. அடுத்தது கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்குவோம். கொஞ்சமாக ஜீரகம் தூவிக்குவோம். நறுக்கி வச்ச இஞ்சி பூண்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். நறுக்கி வச்ச வெங்காயம் போட்டுக்குவோம். இந்த பாருங்கள், பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெங்காயம்லாம் வதங்கிடுச்சு. பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து ஒவ்வொன்றும் கோல்டன் கலரில் வந்துருச்சு. இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். இந்த அயிலா மீனுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அரைச்சி வச்சோம்னா கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஆனால் தேங்காய் போட்டோம்னா இன்னும் சூப்பராகவும் இருக்கும். ஆனால் அவங்களுக்காக வீட்டுக்காரர் வந்து சாப்பிட மாட்டேன் அப்படிங்கிறார் இல்லையா, அதனால் அவங்களுக்காகவே நம்ம இந்த மாதிரி அரைச்சி வச்சோம். ஆனால் தே தேங்காய் சேர்க்கல. மிளகா தூள் சேர்த்துக்கலாம். இது கேரளா மிளகா பொடிங்க. அதை கொஞ்சம் சேர்த்து வதக்கிக்குவோம். நல்லா வணங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம இதில் வந்து எல்லாமே கலந்து வச்சுருக்குறோம். மிளகா பொடி, நம்ம ஊர் குழம்பு மிளகா பொடி, புளி கரைசல், உப்பு, நம்ம கேரளா மிளகா பொடி எல்லாம் சேர்த்து கரைச்சி வச்சுருக்கிறோம். இதை எடுத்து இப்போ நம்ம அதில் சேர்த்துக்குவோம். பார்த்திங்கன்னா சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. கேரளாவுக்கு வந்து மீன் குழம்பு வச்சு சாப்பிடாம போக முடியுங்களா? பார்த்திங்கன்னா குழம்பு கொதிச்சிருச்சு. நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. பாருங்கள், செம்மையாக. நான் அதுக்கு முறை ஒரு முறை கிண்டி விட்டுட்டு தாங்க போனேன். பார்த்திங்கன்னா சூப்பராக கொதிச்சு நல்லாங்க பாருங்கள், இந்த ஸ்டேஜில் இருக்குது. இது இப்போ நம்ம மீனை போட்டுக்கலாம். சூப்பராக வாசனை வருதுங்க. மீனை போடுறதுக்கு முன்னாடி மீன் குழம்பு வாசனை சூப்பராக வருது.
பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மீனாக அப்படியே நம்ம இதுக்கு கட் பண்ண வேண்டியதில்லை நம்ம, ஏன்னா நம்ம குழம்புல போடுறதுனால இதை கட் பண்ணோம்னா எல்லாம் அதுலேயே ஓடி போயிடும். அதனால் நம்ம அப்படியே முழுசு முழுசாகவே சுத்தம் பண்ணிவிட்டு அப்படியே சேர்த்துடலாங்க. நேற்று ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டோங்க மீன் குழம்பு. இன்னதும் எனக்கு ரொம்ப ஆசை, மீன் கிடைக்கலையே, சரி நம்ம மீன் மீன் குழம்பா வாங்கி சாப்பிட்டு போவோம், கேரளாவில் சூப்பராக இருக்குமே மீன் குழம்புன்னு. நிஜமாக அது என்னன்னே தெரியலைங்க, நல்லாயிருக்கும் எப்பவுமே. அந்த ஹோட்டலில் எல்லாருமே இந்த பீகார் யூபிக்காரங்கிறதுனால ஒரு வேளை அது செய்ய தெரியலையேனோ தெரியலிங்க. நம்ம தக்காளி சட்னியில் மீன் எடுத்து போட்டு கொடுத்த மாதிரி தாங்க இருந்துச்சு. அதனால் இன்றைக்கி நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்டே ஆகணுங்கிற ஒரு குறிக்கோளோட இன்றைக்கி மீன் குழம்பு வச்சாச்சு. பார்க்கலாம் வாங்க, நீங்களும் என் கூட செஞ்சு சாப்பிடுங்க, எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பரான மீன் குழம்பு. இப்போ அஞ்சு நிமிஷம் வே மூடி இருக்கட்டுங்க அது, ஏன்னா மீன் வேகணும் இல்லையா, அதனால் கேஸை ஸ்லோ பண்ணிவிட்டு முடிச்சு வச்சுருக்கிறேன். பார்த்திங்கன்னா நம்ம குழம்பு மீன் போட்டிருந்தோம். மீன்லாம் சூப்பராக நல்லா வந்துட்டாங்கன்னா என்னென்னு பார்க்கலாம் வாங்க. வா, சூப்பராக நல்லா மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சி. நம்ம கொஞ்சோண்டு கொத்தமல்லி இல்லை, அதனால நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம் வாசனைக்கு நல்லா. வா, சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சி. அடுத்தது மீன் பொரிக்கிறோம், அதையும் பா வாங்க பார்க்கலாம். சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் இந்த முறையிலேயே செஞ்சு பாருங்கள். அயிலா மீனை கண்டிப்பாங்க, அயிலா மீனுக்கு அரைச்சி ஊற்றுன்னு வெங்காயம் தக்காளி தாங்க வதக்கி அரைச்சிக்கிட்டோம். கொஞ்சோண்டு வெள்ளை பூண்டு பூண்டு போட்டுக்கிட்டு வதக்கிக்கிட்டோம், அவ்வளோதான். வதக்கி ஆற வச்சு மிக்சியில் விட்டு அடிச்சுட்டு வெங்காயம் தக்காளி நம்ம தாளித்து ஊற்றி வச்சுருக்கோம். எப்பவுமே நார்மலாக எப்படி இருக்குங்களா அந்த மாதிரி. வாங்க இறக்கிடலாம், அவ்வளோதாங்க. சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சி.